திருவாரூர் ரயில் நிலையத்தில் டிக்கெட் ரோல் மாயமான புகாரில் 8 ஊழியர்களிடமிருந்து ரூபாய் 13 லட்சம் வசூலிக்க வேண்டும் என திருச்சி கோட்ட ரயில்வே விசாரணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. திருவாரூர் ரயில் நிலையத்தில் பயணச்சீட்டு வழங்கும் அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த அலுவலகத்தில் பயணிகளுக்கு வழங்கப்படும் முன்பதிவு இல்லாத 500 டிக்கெட்டுகளுக்கான ரோல் மாயமானதாக தெரிகிறது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே திருச்சி கோட்ட வணிக அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து துறை ரீதியாக விசாரணைக்குழு மூலம் விசாரணை நடந்தது. விசாரணையில் டிக்கெட் ரோல் மாயமானது உறுதியானது. டிக்கெட்டுகள் காணாமல் போனது தொடர்பான விசாரணை குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஒரு டிக்கெட் பேப்பரில் அதிகபட்சம் 4 பேருக்கு டிக்கெட் வழங்கலாம். அதில் சீரியல் நம்பர் இருக்கும். ஒரு டிக்கெட்டில் 4 பேர் பயணிக்கலாம் என்பதால் கன்னியாகுமரி காஷ்மீர் வரை ஒரு நபர் கட்டணம் 525 ரூபாய் என கணக்கிட்டு ஒரு டிக்கெட் விலை 2100 ரூபாய் என நிர்ணயித்தது. 500 டிக்கெட்களுக்கும் கன்னியாகுமரி காஷ்மீர் கட்டணம் கணக்கிட்டு 13,10,000 ரூபாய் ஊதியத்தில் பிடித்தம் செய்ய உத்தரவிட்டுள்ளது. பயணச்சீட்டு அலுவலகத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் 8 பேர் தொலைந்த டிக்கெட்டுக்கு பொறுப்பு என முடிவு செய்யப்பட்டது. மேலும் இவர்களிடமிருந்து 13,10,000 ரூபாய் வசூலிக்கப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. அதன்படி திருவாரூர் ரயில்வே டிக்கெட் அலுவலகம் ஊழியர்களுக்கான லால் பகதூர், பசுபதி, உதயகுமார் ஆகிய 3 பேரும் தலா 2,62,000 ரூபாய் என்றும், பாஸ்கரன், நிராஜ்குமார் சௌத்ரி, அருண்ராஜ், சுதர்சன், தமிழன்பன் ஆகிய 5 பேரும் தலா 1,04,800 எனவும் மொத்தம் 13,10,000 ரூபாயை உடனடியாக செலுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.